Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒயிட் ரைஸ் சாம்பார் வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதாவது கிரேவி மாதிரி இல்லாமல் கூட்டு, கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு பொரியல், அது மாதிரி பண்ண போகிறேன். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது வந்து சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதான் நம்ம வந்து சிம்பிளாக செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம நிறைய பேர் சும்மா நானே எப்பவும் செய்யும்போது வத்தல் தூள் உப்பு அப்படி போட்டு நம்ம பண்ணிடுவோம், மஞ்சத்தூள் மட்டும் போட்டு. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நான் ஃபஸ்ட்லேயே அவிச்சு எடுத்து வச்சிட்டேன். ரொம்ப வந்து இது பண்ணாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்லேயே அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது செஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஓகே, முதல்ல வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நான் கால் கிலோ உருளைக்கிழங்குக்கான அளவுகள் சொல்கிறேன். நீங்கள் வந்து கூட்ட ஒரு அரை கிலோ போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது பேச்சுலர்ஸ்லேருந்து இது எல்லாருமே செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபி. நான் ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகே, எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் கடுகு, இவ்வளோதான் போட போகிறோம். ஓகே, போட்டாச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்குல செய்கிறதுனால கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருக்கும். கட்டாயமாக கொஞ்சம் காயம் போட்டுக்கோங்க. என்ன இல்லைன்னா நிறைய பேருக்கு ஒத்துக்காது. ஒரு கால் ஸ்பூன் இந்த மாதிரி காயம் போட்டுக்கோங்க. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலராக வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயம், நான் குட்டியாக வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கும் போதே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், இது ஒரு ஃப்ளேவருக்கு தான், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த ஒரு வாசனை. ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் போடும்போது இப்போவுமே வந்து அந்த காயம் எல்லாம் போடுறப்போ செம்ம ஒரு ஃப்ளேவராக இருக்குது. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த டைமில் நல்லா ஒரு பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தக்காளி போட்டு வதக்குங்க. தக்காளி போட்டு நம்ம வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஈஸியாக வதங்கும், அவ்வளோதான், வேறு கிடையாது. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சால்ட்டு மட்டும் கையில் போட்டால் மட்டும்தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஸ்பூன்லலாம் போடுறாங்க, எனக்கு அந்த அளவே தெரியாமல் போயிடுது. என்ன மாதிரி எத்தனை பேர் கையில் சால்ட்டு போடுறீங்கிறது, அதாவது உப்பு, அதுலேயும் கேட்காங்க என்ன உப்புன்னு சொல்ல வேண்டியதானே, சால்ட்டுன்னு ஏன் சொல்கிறீங்கன்னு. ஸோ என்ன மாதிரி கையில் வந்து உப்பு அளவு எடுத்து போட்டால் தான் கரெக்டாக தெரியும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வந்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும் இந்த அளவுக்கு. ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு வதக்குங்க. பச்சை வாசனை போன உடனேயும் நம்ம இப்போ இதுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காரம் போட போகிறோம். காரம் வந்து காரம் புளிப்பு அதெல்லாம் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் போட்டுக்கணும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனுக்கு சின்ன குட்டி ஸ்பூனு, இதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஒரு ஒன்றே கால் போட்டிருக்கேன். கூடவே கூடவே ஒரு கால் ஸ்பூன் தனியா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்துக்கணும். இது கூட கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு எல்லாம் கிளறி விட்டுருங்க. அப்படி எண்ணெயிலே எல்லாமே பாருங்களேன் நல்லா வதங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அது நல்லா மிக்ஸ் ஆகி வர்றதுக்காக பாருங்க கொஞ்சமாக ம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் இது கொதித்து இது மசாலா வத்தட்டும் கொஞ்சம் ஒரு அஞ்சு மூணு நிமிஷம்லேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு தக்காளியெல்லாம் நல்லா வந்து மசிச்சு இந்த மாதிரி வந்துடணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே அதாவது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வந்து பண்ணதுக்கப்புறமா நான் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, உள்ளே ஆட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டிருந்தோம். ஓகே, இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட போகிறதுக்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்ல ஒரு கலர் கலருங்க. இன்னும் இதுக்கு ஃப்ளேவர் கூட வர்றதுக்கு இப்போ நான் வீட்லேயே வந்து செஞ்ச நம்ம இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்லேயே நான் வந்து கரம் மசாலா பவுடர் பண்ண அந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செம்ம வாசனையாக இருக்கும். அதில் ஒரு கால் ஸ்பூன் அப்படி வந்து போட்டுவிடுங்க, செம்மையாக இருக்கணும். அவ்வளோதான். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்குல எல்லாமே நமக்கு மிக்ஸ் ஆகணும். அதுக்காக வெயிட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லேயே போட்டுக்கோங்க. ஹையில் போட வேண்டாம், சிம்லேயே போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு தெரியும் பாருங்களேன், அந்த இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போடுங்க. எல்லாமே மசாலாலாம் நம்ம உருளைக்கிழங்கை வந்து பிடிக்கணும். நான் கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரியோட ரேட்டு வெறும் நானூற்றம்பது ரூபாய். ட்ரெண்டிங்கில் உள்ள அந்த அது கோல்டு ஃபைல் ஒர்க்கு க்ரீன், அதாவது நிறைய பேர் ஒயிட் கேட்டிருந்தீங்க, அதனால ஒயிட்டில் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் நல்லா கான்ட்ராஸ்டிங்காக நிறைய எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
இது வந்து சாரியோட முந்தி. ஸோ நானூற்றம்பது ரூபா தான். இதில் ரெண்டு சாரி வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட் தான் வரும். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஆனால் வந்து நம்மளுடைய கிளாட் ஃபேஷனில் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிற video morning eight o'clock வரும். ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கார சாரமாக இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படி அமுக்குனாலே நம்ம சூப்பரான காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் கொஞ்சமாக நீங்கள் கொத்தமல்லி இலையை வந்து நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். லைட்டாக கொத்தமல்லி தலையை அப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துலாமா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாம்பாரோட இதை வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், வெரைட்டி ரைஸ்க்கு வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. நம்ம இப்போ பாருங்க, சாதம் போட்டுட்டேன் ஏற்கனவே சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு. செம்ம சூடாக இருக்குது. இந்த மாதிரி சாம்பார் கூட இந்த பொட்டேட்டோ வச்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அப்படியே எங்கள் வீட்டில் உள்ள சாம்பாரும் அப்படியே எப்படி சொல்கிறது, கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி தான் இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. ம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டாயமாக ம் வெயிட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது உங்களுக்கு. இது நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா வந்து பயப்படவே வேண்டாம். நான் கொடுத்துருக்க எதே இன்க்ரீடியன்ஸில் அப்படி செய்யுங்க. என் பையனுக்கு ஒரு வாய் கொடுத்துட்டு அவன் எப்படி இருக்கான்னு சொல்லட்டும். ரொம்ப சூடாக இருக்குது, பார்த்துட்டு சொல்லு டேஸ்ட் எப்படி இருக்கு.
காரம் கம்மி.
அடப்பா, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம், சூப்பரா இருக்கு.
என் பிள்ளைங்களுக்கு எவ்வளோ காரம் போட்டாலும் சாப்பிடுவாங்க. காரம் இல்லைன்னா பச்சை மிளகா வச்சு சாப்பிடுவாங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க என்ன காரம் நிறைய சாப்பிட்றீங்க. நான் சின்னதுலேருந்து அப்படி பழகுனதுனால எங்கள் அப்பா வந்து நல்லா காரம் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி பிள்ளைங்களும் அப்படி பழகிட்டாங்க.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ம் அதாவது நீங்கள் உள்ள சாம்பாருமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. ஸோ கட்டாயமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல உருளைக்கிழங்கு கிரேவி. கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கிரேவி கிடையாது, இது வந்து உருளைக்கிழங்கு கூட்டு. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனி ஏகேபி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.